பித்திரு சாபம் இருக்கு, உனக்கு உனக்கு பிசாசு சாபம் இருக்கு, உனக்கு பிரேத சாபம் இருக்கு. என்னென்ன சாபங்கள் சொல்றாங்கன்றீங்க, இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. நம்ம இங்கிருந்து போன உடனே அவங்க சொல்லக்கூடிய, ஏய்யா அந்த சாபமெல்லாம் இருக்குன்னு தானே உன்னைய பார்க்க வந்திருக்கோம், ஒரு நிவாரணம் சொல்ல மாட்டியா? ஒன்றும் இல்லை, ஒரு ப பசுவுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் கொடுப்பான், உன் உன்னுடைய விமோச்சனம் தெரிஞ்சு போயிரும்ப்பா. ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்கிறத, ஒரு தேரை பிடிச்சி இழுப்பான். அது மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாயங்கள் அதை சொல்லி நம்மை நாமே வந்து விடுதலை பண்ணிக்கலாம்ல. ஒரு சின்னதாக ஆயிரம் பேருக்கு அன்னம்பாளிப்பு செஞ்சது, ஒரு அரிசியும் ஒரு அந்த பேர் என்ன வெல்லமும் கலந்து ஒரு எறும்பு புட்டில் போட்டோன்னா ஆயிரம் எறும்பு அதை திங்கும். ஆயிரம் பேருக்கு அன்னம்பாளிப்பு, வயிறு நிறையுது தானே. அன்னம்பாளிப்பினுடைய இலக்கு என்ன? வயிறு நிறையுது. லட்டு வடை பஜ்ஜியா இல்லை, வயிறு நிறைவு தான் அன்னம்பாளிப்புடையது. அது நம்ம ஒரு எறும்புல கொண்டு போய் ஒரு அமாவாசை உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ கொண்டு போடுங்க அப்படின்னு.